இங்கே பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரூம் மாதிரி கட்டி விட்டுருக்குறாங்க. இதான் இதுக்குள்ள ஒரு ரூமு பாருங்களேன். கிட்டத்தட்ட ஒரு 10-15 வயலுக்கு ஒரு ரூம். இந்த 1 2 3 4 4 ரூம் கட்டி விட்டுருக்குறாங்க. பார்த்தீங்களா? பக்கத்தில் பக்கத்துலேயே எல்லாம் வேறு வேறு ஆட்களுடைய இடமா இருக்கலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட வயலுக்கு இடையில ஒரு ரூம் கட்டி விட்டுருக்காங்க. கண்டிப்பாக வயலுக்குள்ள ஒரு வீடு, ஒரு கிணறு, கிணத்துக்கு பக்கத்தில் ஒரு மோட்டார் room.
இப்போ நம்ம tiruchendur வந்துட்டோங்க.
Welcome to Ela photography. நம்ம இப்போ இருக்கிற tiruchendur ரயில்வே ஸ்டேஷன் இருக்கோம். இது வெளியில் போகிற வழி.
நம்ம இப்போ என்ன பண்ண போறோம்னா குளிக்க போறோம்.
பாருங்க எத்தனை ஆட்டோ நிற்கன்ட்டு.
ஆமாங்க.
ஓ, ஏதோ நால்வர் அப்படின்னாங்க.
அது 3 பேர் வந்து இங்கே இருக்கு.
ஓ
ஒருத்தருக்குள்ள வந்து குரும்பூர் பக்கத்தில் இருக்கு.
ஆ
ஆமாங்க.
ஓகே.
இது tiruchendur பேருந்து நிலையம்ங்க.
ஆ ஆ இங்கே பஸ் ஸ்டாண்ட்.
அதான் அதான்.
அதுதான் பெட்டரு. ஒரு வீட்டுக்கு elango போகிறது ஒரு 3 மணிக்காட்டு போய்க்கலாம்.
போய்க்கலாங்களா?
நம்மளும் வந்து வேலையை பார்த்துக்கலாம்.
அப்படா சந்தோஷம்.
ஏன்னா சிறப்பு மடம் இருக்காங்க, மடத்தில் வச்சுட்டு கூட நம்ம போய் குளிச்சுக்கலாம்.
ஏன்னா மடமெல்லாம் இருக்குங்களாம்மா? இந்த திங்ஸ் எல்லாம்
மடம் வந்து ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் உள்ள மடம் நிறையா இருக்குது.
திங்ஸுக்கெல்லாம் லாக்கர் கொடுத்துருவாங்களா?
ஆமாம், இந்த கோயிலில் வந்து நீங்கள் டோக்கன் தருவாங்க.
அந்த பக்கம் நுழைவாயில் முருகனை தரிசனம் செய்ய இப்போ வந்துட்டு நாங்கள் ஆட்டோலேருந்து இறங்கி நடந்து போயிட்டுருக்குறோம்.
ஹாய். என்ன பார்க்கலாம்? அடி ஆடியெல்லாம் போயிருக்கும் போல.
இங்கே பார்த்தீங்கன்னா இந்த தோரணம் பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் இதே மாதிரி தான் கட்டுறாங்க, நம்ம ஊர் மாதிரி இல்லை. இங்கே லாக்கர்ஸ்லாம் நிறையா இருக்குது. நம்ம எங்கேயாச்சும் ஃப்ரீயாக இருக்கா என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஃப்ரீயாக இருந்துச்சுன்னா ஃப்ரீயில் வச்சுட்டு போவோம், இல்லைன்னா பைசா கொடுத்து வச்சுட்டு போகலாம். தோரணத்துக்குள்ளே எவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை.
நம்மோட ட்ரெஸ்ஸை லாக்கரில் வச்சுட்டு இப்போ கோவிலை நோக்கி போயிட்டுருக்குறோம்.
அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் எங்கள் ஐயன் முருகன். டான் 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 டான். அங்கே வரும் கோபுரம் ஒன்று ஒன்று வேலை நடந்துட்டுருக்கு. எங்கே போனாங்க? வாங்கடா டேய், வேடிக்கை பார்த்துக்கிட்டு தராதீங்க.
கருணை கடலை கந்தா. கடல் தெரியுதா? தெரியுதா?
அப்பா நேரம் இங்க போறாங்கப்பா.
வாங்க. கடல் மட்டம் பாரு எந்த அளவுக்கு மேலே இருக்குதுன்னு.
தண்ணி தண்ணியா அந்த சேரா
சேருதான்.
தண்ணியா இருந்துச்சுன்னா நான் குளிக்கவே மாட்டேன்.
தண்ணியாக இருந்துச்சுன்னா குளிக்க மாட்டேன், சேராக இருந்தால் குளிப்பேன்.
தண்ணி
ம் ம் எல்லாம் புதுசாக கட்டுறாங்க, இல்லை பெயிண்ட் அடிக்கிறாங்களான்னு தெரியல. பாரு எவ்வளோ தூரம் அழுக்காக இருக்குது, அதுக்கப்புறம் தான் தண்ணி.
இந்த பக்கம் இது போய்க்கலாமா? ஏன் இப்படி போய்க்கலாமா?
என்னங்கண்ணா?
எப்படி போய்க்கலாம்?
ஆ ஓகே, இப்படி போய்க்கலாம்.
அது ஆளு கிணறாமா இதான் கடலாமா?
ஆழிக்கிணறு வார அலைய செப்பல் எங்கேயே போட்டு போயிடலாமா? கருணை கடலே கந்தா போற்றி.
நான் டெல்லி உங்க அப்பா தான் வரேன். அவன் தான் பண்றேன். அப்பா எனக்கு இது பார்த்தா கொஞ்சம் பயமா இருக்குப்பா.
எனக்கே பயமாத்தான் தீப இருக்கிறது. எனக்கு வேற வேலை இல்லைன்னு நினச்சி அவனியா
கோயில் கோபுரத்தை பாருங்க. எப்ப கட்டடமா எப்ப
அண்ணா. இந்தா இப்போ வா.
எழுதி போயிட்டா அதிகம் போயிடும். ஏ வேண்டாம், கூடிட்டாங்க. தீபக்கே போது வாங்க. ஓடி ஓடி ஓடி. டேய் சொன்னா கேளுங்க வா. தீபக்கே டேய் பாரு, இங்க வா. நான் சொல்றது கேக்குது கேக்கலையா? மரியாதை இருந்துக்காமா உனக்கெல்லாம் ஒண்ணும். அட இங்கே போரு, இப்படியே போரு. தீபா, நீ இப்படியே கொஞ்சம் ஆத்தினா போதும், அலை வரும். நீ போகாத. இங்க பாரு, உங்க அப்பா ஓடுவாரு வேண்டாம். டேய், ஒரு தடவை சொன்னா மரியாதை கேட்டு. இப்படியே கோரு, இப்படியே கோரு, அட இப்படியே கோரு. சொன்னா கேளு தீபக்கு. ஏய், இங்க வந்து புடி. நானும் போகணும், நானும் போறேன், நானும் உட்கார்றேன்.
புரியல.
இது எங்கேயாச்சும் அங்க வச்சுக்கோங்க.
ஏன் பயமா இருக்குதா?
சரியான வண்டி.
வா தீபு வா.
ஏ அங்கிருந்து வருதுடா. எடுக்கிறீங்களா?
எடுத்துக்கிட்டே இருக்கிற கவராகிட்டு தான் இருக்குது. வாரி நின்னடா. தள்ளீர் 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 தள்ளீர்.
வேண்டாப்பா, எனக்கு யாரோ வந்து
நான் அந்த இடம் வருதல்ல, ஆட்டோ தள்ளி.
ஒரு குளியலை போட்டு கிளம்பிட்டேன். இங்கே வள்ளி கும்மியாட்டம் நடந்துகிட்ருக்குது. வள்ளி கும்மியாட்டம் நடந்துகிட்ருக்கு. இன்றைக்கி ஏதோ விசேஷம் போல், என்னன்னு கரெக்டாக தெரியல. இல்லை வேலைப்பாடுகள் நடந்துகிட்ருக்கு. மயில் tiruchendur murugan கோயில் அழகாக அகவிட்டு இருந்துச்சு.
tiruchendur murugan கோயிலில் அந்த வேப்ப மரத்துக்கு மேலே ஒரு மயில் உட்காந்துருக்கு. அது இவனுக்கு சவுண்டு போட்டோன்னு அதுவும் திரும்ப ரிப்ளை கொடுத்ததுங்க. அதான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம்.
Tiruchendur லேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். திரும்பவும் ஷேர் ஆட்டோவில். ஷேர் ஆட்டோவுக்கு 100 ரூபா. இப்போ நாங்கள் வந்துட்டு இங்கேருந்து திருநெல்வேலியிலேருந்து தூத்துக்குடிக்கு பஸ்ஸில் போய் தூத்துக்குடியிலேருந்து ட்ரெயினில் போய்க்கலாம் அப்படின்னு.
தம்பி இப்போ பஸ் ஸ்டாண்ட் தானே?
ஆமாங்கண்ணா, bus stand. Share auto. இத்தனை பேர் குளிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இதுக்கெல்லாம் வழி வந்ததுன்னா பெஸ்ட் சூப்பராக இருக்கும். கவர்மெண்ட் பார்த்து வழி வந்துச்சு அப்படின்னா செம்ம.
இப்போ நாங்கள் Tiruchendur இல் இருந்து தூத்துக்குடி பஸ்ஸில் போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ட்ராவல். ஏன் அப்படின்னா அங்கே Tiruchendur லேருந்து ஈரோட்டுக்கு டைரெக்டாக ட்ரெயின் இல்லை. அதனால் தூத்துக்குடி போய் தூத்துக்குடியிலிருந்து ஈரோடு போய்க்கலாம் அப்படின்ட்டு போயிட்டுருக்கோங்க. இடையில உப்பளங்கள்லாம் வரும். அந்த உப்பளங்களை அப்படியே காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த காணொலி அப்படியே எடுத்துகிட்ருக்கேன். இடையில இடையில மற்ற காணொலிகளும் வரும். இது தூத்துக்குடி கிட்ட tiruchendur ரோட்லேருந்து இந்த இடத்துல கட்டாச்சு. இந்த ரோடு எந்த ரோடுன்னு தெரில. சரி, பார்க்குறக்கு இந்த ரோடு பிரிவு வந்து நல்லா அழகாக இருந்துச்சு பார்க்குறக்கு. அதனால் இதையும் ஒரு காணொலி எடுத்திருக்கேன். இங்கே நீங்கள் வசிக்கிறீங்க அப்படின்னா அதை பற்றின ஒரு காணொலி போடுங்க. வேல் போட்டிருக்குது பாருங்கள், வேல் tiruchendur செல்லும் வழி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சூப்பராக இதாக பாருங்கள் உப்பளம். தூத்துக்குடி நெருங்க நெருங்க நிறைய உப்பளங்கள் வருது. இதெல்லாம் வந்துட்டு தண்ணி எப்படி அங்கேருந்து கொண்டு வந்து இங்கே தண்ணியை வந்து சேவ் பண்ணுறாங்க, எப்படி இது பண்ணுறாங்கன்னு தெரில.
ஒருவேளை உங்களுக்கு தெரியும் இது உப்பளம் தானா அப்படின்ற டவுட் கூட இருக்குது. ஆனால் இது உப்பளம் தான். இது பார்த்திங்கன்னா போட்டிருக்காங்க.
இந்த மாசத்துலேயே அப்படி இப்படின்னு போயிடுச்சு.
தூத்துக்குடி பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நாங்கள் அப்படியே
என்ன என்ன இந்த மாதத்துலேயே தீர்த்த கோயிலுக்கு போனாங்க.
இப்படியே ஊர் சுற்றுறதுலேயே போயிடுச்சு.
கோயில் கடிச்சாங்க பொங்கல் ஒன்று இங்கே போன மாதம் வந்துட்டு போச்சா, இப்போ இங்கே 4 நாள் போயிடுச்சா. இந்த மாதமே 5 நாள் இப்படி போயிடுச்சு.
என்ஜாய்மெண்ட்லேயே போயிடுச்சு. தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். எங்களுடைய ட்ரெயின் நிற்கிது. நேரமே வந்துட்டோம். வந்தோடனே ட்ரெயினை பிடிச்சாச்சு.
தண்ணி பிடிச்சிக்கலாப்பா.
ஏ இது ஏசி கோச்சுரா
ஏய் இது முன்னாடி போகணும்ப்பா, இப்படி இருந்தா பிடிச்சிட்டு வந்துரு. அட இருந்தா பிடிச்சிட்டு வந்துரு.
என்னம்மா? நம்ம ட்ரெயின் 5:15க்காக கிளம்பிடும். 5:15க்காட்டு கிளம்பிடும். மணி இப்போ 5:14. இன்னும் ஒரு நிமிஷத்தில் நம்ம ட்ரெயின் எடுத்துருவாங்க. ஈரோடு சுமார் 12:05 காட்டுக்கு போயிடும். ட்ரெயின் எடுத்துட்டாங்க. சரியாக 5:15 முடியும் பொழுது. தூத்துக்குடி ரயில்வே ஸ்டேஷன் எம்டியாக இருக்குங்க. Thoothukudi Melur bus stand. Hi hello guys, நம்ம வந்துட்டு ஈரோடு ரீச் பண்ணிட்டோம்.
ஓகே, மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வந்து விடைபெறுவது நான் elango.
Love photography.